ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இன்றைக்கி PH.D பற்றிய ஒரு அப்டேட்ஸை பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பிஹெச்டிக்கு வந்து யூஜிசி வந்து ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன் மந்த்து பிஃபோராக கொடுத்தாங்க. அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நாலு வருஷம், அதாவது எட்டு செமஸ்டர் பேட்டர்னில் நாலு வருஷம் இன்டகிரேட்டட் கோர்ஸு, எட்டு செமஸ்டர் வரையும் படித்தவங்க வந்துட்டு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே எடுத்திருந்தா அவங்க நெட் எக்ஸாம் எழுதலாம், டேரெக்டாக நெட் எக்ஸாம் எழுதலாம், டேரெக்டாக PH.D படிக்கலாம். அவங்களுக்கு எந்த விதமான என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் எதுவுமே கிடையாது. அதே எஸ்சி எஸ்டி மற்றும் மா மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு எழுபது பர்சன்டேஜ் இருந்தால் வந்து டேரெக்டாக PH.D படிக்கலான்ற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நிறைய பசங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களாம் PH.D ஆப்ஷன், இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கிறத அவங்க you utilise பண்ணி PH.D கூட படிக்கலாம். எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே எடுத்துட்டீங்க, இல்லை எஸ்சி எஸ்டியாக இருந்தால் எழுபது பர்சன்டேஜ், மா மாற்றுத்திறனாளி ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா அவங்க எழுபது பர்சன்டேஜ் இருந்தாவே வந்துட்டு நீங்கள் டேரெக்டாக PH.D பண்ண முடியும். இந்த ஆப்ஷன் இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்துட்டு இப்போ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு டீச்சிங் ப்ரொஃபஷனில் வில்லிங்காக இருந்தாங்கன்னா அவங்க PH.D பண்ணுற ஆப்ஷன் இருக்குன்றதை எடுத்து சொல்லுங்கள். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சூரியகுமார், சூரியன்.